அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நாம் அந்த வீடியோவில் 12 ராசிகளுக்குமே இந்த காலகட்டத்தில் எந்த மாதிரியான ஒரு மாற்றம் ஏற்பட்டிருக்கு அப்படிங்கிறத பற்றி தெரிஞ்சுக்கலாம். வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். 12 ராசிக்காரர்கள் எந்த கடவுளை வழிபட்டால் எந்த மாதிரியான ஒரு நன்மைகள் ஏற்படும் அப்படிங்கிறத முழுமையாக தெரிஞ்சுக்கலாம். முதல்ல மேச ராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு மிகப்பெரிய மாற்றங்களை தரக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. உங்களுடைய காரியங்களை சாதிக்கக்கூடிய ஒரு காலமாக இருக்குது. அமைதியாக இருக்க வேண்டும். நீங்கள் உண்டு, உங்களுடைய வேலை உண்டு என இருப்பீங்க. காரியத்தில் கண்ணும் கருத்துமாக செயல்படுவீங்க. வியாபாரத்திலும் வேலையிலும் யாருமே எதிர்பாராத ஒரு திருப்பத்தை நீங்கள் கொண்டு வருவீங்க. மாணவர்களுக்கு கல்வியில் ஆர்வம் அதிகரிக்கும். முதியவர்கள் உங்களுடைய ஆரோக்கியத்தில் கூடுதல் கவனம் செலுத்த வேண்டும். வீட்டில் சுப செலவுகள் ஏற்படும். நண்பர்களோடும் உறவினர்களோடும் நேரத்தை செலவு செய்வீங்க. குடும்ப மகிழ்ச்சி இரட்டிப்பாகும். விநாயகர் வழிபாடு செய்ய வேண்டும். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு மிகப்பெரிய நன்மைகள் ஏற்படக்கூடிய வகையில் இந்த கிரகங்கள் அமைஞ்சிருக்கு. ரிஷப ராசியில் பிறந்தவர்களுக்கு மதிப்பு மரியாதை கூடக்கூடியதாக இருக்குது. தேவையற்ற பிரச்சனைகளை இருந்து விடுபடுவீங்க. உங்கள் மீது விழுந்த வீண் பழி சுமை நீங்கும். வேலையிலும் வியாபாரத்திலும் உங்களுடைய திறமை வெளிப்படலாம். குடும்பத்தை பொறுத்தவரை கணவன் மனைவி ஒருவரை ஒருவர் விட்டு கொடுத்து நடக்க வேண்டும். வாக்குவாதம் செய்யக்கூடாது. வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் பெரியவர்களுக்கு மரியாதை கொடுத்து அனுசரித்து நடந்து கொள்ளுங்கள். யாரிடமும் ஈகோ பார்க்க வேண்டாம். உடல் ஆரோக்கியத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் நீங்கும். தினமும் குலதெய்வத்தை வழிபாடு செய்ய வேண்டும். மேலும் உங்களுக்கு நன்மைகள் ஏற்படும் அப்படின்னு சொல்லலாம். மீன ராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த காலத்தில் புதிய முயற்சிகள் உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். புது வேலை தேடி கொண்டிருப்பவர்களுக்கு நல்ல வாய்ப்புகள் வரும். புதுசாக இடமாற்றம் தேவை. புது வீடு பார்க்க வேண்டும். புது வீடு வாகனம் வாங்கக்கூடிய யோகம் ஏற்படலாம். இந்த காலத்தில் உங்களுடைய முயற்சிகளை நீங்கள் மேற்கொள்ளலாம். நீங்கள் நினைத்ததை நினைத்தபடி நல்லது நடக்கக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. உங்களுடைய வேலையில் கொஞ்சம் உடல் அசதி இருக்கும். நேரம் கிடைத்து போது ஓய்வு எடுத்துக்கொள்ளுங்கள். வீட்டில் தடைப்பட்டு வந்த சுபகாரியங்கள் மீண்டும் நடக்கும். சுப செலவுகள் ஏற்படலாம். வெற்றி வாகை சூடக்கூடிய ஒரு தினம் அப்படின்னே சொல்லலாம். முருகனை கும்பிடுங்கள், உங்களுடைய கஷ்டங்கள் தீரும். கடகராசிக்காரர்களுக்கு இந்த காலத்தில் நிதி நிலைமை சீராகும். வருமானம் பெருகும். தேவைக்கு ஏற்ப உங்களுடைய கையில் பணம் வரக்கூடியதாக இருக்குது. மன நிம்மதி கிடைக்கும். வேலையிலும் வியாபாரத்திலும் கூடுதல் கவனத்தோடு நீங்கள் செயல்பட வேண்டும். நேரத்தை அனாவசியமாக வீணடிக்க கூடாது. உறவினர்களோடும் மற்ற நண்பர்களோடும் பேசும்போது கவனமாக நீங்கள் இருக்க வேண்டும். உங்களுடைய பர்சனல் விஷயங்களை வெளியே சொல்லாதீங்க. மற்றபடி உங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய பொண்களுக்கு பொன் பொருள் சேர்க்கை வாங்கி தரக்கூடிய ஒரு காலகட்டம். தினமும் அனுமன் வழிபாடு செய்வது நல்லது அப்படின்னு சொல்லலாம். சிம்ம ராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த காலத்தில் சுறுசுறுப்பாக இருப்பீங்க.
தைரியத்தோடு செயல்படுவீங்க. தன்னம்பிக்கை அதிகரிக்கும். கூடுதலாக உங்களுக்கு பிறக்கக்கூடியதாக இருக்குது. எதிரிகளை போட்டி போட்டு ஜெயிப்பீங்க. வேலையிலும் வியாபாரத்திலும் உங்களுக்கு முன்னுரிமை கொடுக்கப்படும். செய்த தவற முகத்துக்கு நேராக சொல்லக்கூடிய தைரியம் வெளிப்படும். இதனாலேயே புதிய எதிரிகள் உண்டாகவும் வாய்ப்பு இருக்குது. கவனமாக இருந்து கொள்ள வேண்டியது நல்லது. மற்றபடி இந்த காலத்தில் நிதி நிலைமை சீராக இருக்குது. ஆரோக்கியத்தில் மேம்பாடு உண்டு. பைரவரை கும்பிடுங்கள். உங்களுடைய எதிரி பிரச்சனைகளை இருந்து நீங்கள் விடுபடலாம். கன்னிராசியில் பிறந்தவர்களுக்கு உங்களுடைய முயற்சிகளில் சின்ன சின்ன தோல்விகள் வந்து போகும். அதற்காக நீங்கள் துவண்டு போகக்கூடாது. மன தைரியத்தை வர வைத்து கொண்டு விட்டால், போராடினால் நிச்சயம் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துங்கள். நேரத்திற்கும் ஆரோக்கியமான உணவு சாப்பிடுங்கள். கூடுமான வரை வெளியூர் பயணங்களை தவிர்த்து கொள்ளுங்கள். இறை வழிபாடு செய்யுங்கள். புதிய முதலீடுகள் பெரிய அளவில் நீங்கள் செய்ய வேண்டாம். முன்பின் தெரியாத மனிதர்கள் சொல்லும் பேச்சை கேட்க வேண்டாம். நரசிம்மர் வழிபாடு உங்களுக்கு இந்த காலத்தில் நன்மையை ஏற்படுத்தி தரும் அப்படின்னு சொல்லப்படுது. துலாம் ராசியில் பிறந்தவர்களுக்கு சந்தோஷம் நிறைந்த ஒரு வாரமாக இருக்குது. உங்களுடைய குடும்பத்தில் மகிழ்ச்சி இரட்டிப்பாகும். விருந்தாளிகளுடைய வருகை இருக்கும். வீட்டில் சுபகாரிய பேச்சுக்கள் துவங்கும். கெட்டி மேலே சத்தம் கேட்கும். சுப செலவுகள் ஏற்படலாம். வேலையிலும் வியாபாரத்திலும் சின்ன சின்ன டென்ஷன் அவ்வப்போது வந்து போகும். கவனக்குறைவாக எந்த ஒரு வேலையுமே செய்யாதீங்க. பணம் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் நீங்கள் கவனமாக இருக்க வேணும். முதலீடு செய்ய அதிக வட்டிக்கு நீங்கள் கடன் வாங்க வேண்டாம். தினமும் வாராகி வழிபாடு செய்வது உங்களுக்கு நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இந்த காலத்தில் முழுவதுமே உங்களுக்கு உழைப்பு என்று ஓடிவிடும். நிம்மதியாக ஓய்வு எடுக்கக்கூட 10 நிமிடம் கிடைக்காது. நிறைய அனுபவங்கள், நிறைய பிரச்சனைகள், நிறைய குழப்பங்களை தாண்டி நீங்கள் வெற்றி அடைய போகிறீர்கள். எதற்குமே பயப்படாதீங்க. நேர்மையாக நடந்து கொண்டால் இந்த காலத்தில் எந்த ஒரு பிரச்சனையும் வராது. மாணவர்கள் கல்வியில் சிறந்து விளங்குவாங்க. குடும்பம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ஒரு முடிவுக்கு வரும். தினந்தோறும் சிவன் வழிபாடு நன்மையே தரும் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த காலகட்டம் முழுவதுமே சிவபெருமான வழிபட்டு வாருங்கள். உங்களுக்கு மிகப்பெரிய நன்மைகள் ஏற்படும் அப்படின்னே சொல்லலாம். தனுசு ராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த காலத்தில் சுறுசுறுப்பாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம். உங்களுடைய கடமைகளை தவற விடாதீங்க. நேரத்தை வீணடிக்காதீங்க. வியாபாரத்தில் உங்களுடைய கடமையில் இருந்து மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை நீங்கள் கொண்டு வரக்கூடிய வகையில் உங்களுக்கு கிரகங்கள் அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் சொன்ன நேரத்தில் நீங்கள் சரியாக முடித்து கொடுத்து நல்ல பெயரை வாங்குவீங்க. சமுதாயத்தில் உங்களுக்கான அந்தஸ்து உயரும். எல்லா வேலைகளுக்கும் மத்தியில் ஆரோக்கியத்தை மறந்து விடக்கூடாது. நேரத்திற்கு சாப்பிட்டு நேரத்திற்கு ஓய்வு எடுத்து கொள்ளுங்கள். வெள்ளிக்கிழமை மகாலட்சுமி தாயாரை வழிபடுவது நன்மை ஏற்படும். தினமும் வீட்டு பூஜை அறையில் தீபம் ஏற்றி மகாலட்சுமிக்குரிய மந்திரங்களையும் நீங்கள் மனதார சொல்லி வாருங்கள். உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளும் தீர்வு கிடைக்கக்கூடிய வகையில் கிரகங்கள் அமைஞ்சிருக்கு. மகர ராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த காலத்தில் கொஞ்சம் சோம்பேறித்தனம் இருக்கும்.
உங்களுடைய வேலையே பிறர் செய்து கொள்ளலாம் என்று தள்ளி வைக்காதீங்க. அன்றாட வேலைகளை அன்றாட முடித்து விட்டால் இந்த வார இறுதி நாட்கள் உங்களுக்கு சந்தோஷமாக கழிக்கலாம். இல்லை என்றால் எல்லா வேலையுமே வார இறுதியில் உங்கள் தலைமேல் பாரமாக விழ வாய்ப்பு இருக்குது. மேலதிகாரிகளை அனுசரித்து செல்வது நல்லது. இருக்கும் வேலையை தக்க வைத்து கொள்ளுங்கள். வியாபாரத்தில் வாடிக்கையாளர்களோடும் பார்ட்னரோடும் வாக்குவாதம் செய்ய வேண்டாம். அனுசரணை தேவை. வீட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய அம்மன் கோவிலுக்கு வழிபாடு செய்யும் போது மன நிம்மதி கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். கும்பராசியில் பிறந்தவர்களுக்கு நினைத்த வேலைகளை எல்லாமே நினைத்தபடி நடத்த முடியும். வேலையிலும் வியாபாரத்திலும் முன்னேற்ற பாதையை நோக்கி பயணம் செல்வீங்க. இந்த காலத்தில் முன்னோர்களுடைய ஆசீர்வாதம், இறையருள் உங்களுக்கு கிடைச்சிருக்கு. பரிபூர்ணமாக கிடைக்கும். புதிய முதலீடுகளை நீங்கள் செய்யலாம். மாணவர்கள் கல்வி சம்பந்தப்பட்ட விஷயத்திற்காக வெளிநாடு பயணம் செல்லலாம். நல்லதே நடக்கும். முன் கோபத்தை மட்டுமே குறைத்து கொள்ளுங்கள். அடுத்தவர்களுடைய உணர்வுக்கு மரியாதை கொடுங்கள். கோமாதா வழிபாடு செய்வது உங்களுக்கான நன்மையை அதிகரித்து தரும் அப்படின்னு சொல்லப்படுது. மீனராசியில் பிறந்தவர்களுக்கு திடீர் அதிர்ஷ்டம் ஏற்படுவதற்கு வாய்ப்பு உள்ளது. எதிர்பார்த்த ஒரு நன்மை நடக்கும். குடும்ப சம்மந்தப்பட்ட விஷயத்தில் நடக்கலாம் அல்லது வேலை சம்மந்தப்பட்ட விஷயத்தில் நடக்கலாம். நீண்ட நாள் ஆசை நிறைவேறுவதற்கு வாய்ப்பு உள்ளது. வேலையிலும் வியாபாரத்திலும் நல்ல ஒரு முன்னேற்றத்தை நீங்கள் அடைவீங்க. இந்த காலத்தில் கொஞ்சம் அசதி காரணமாக உடல் உபாதைகள் வருவதற்கான வாய்ப்பு உள்ளது. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு செல்வத்தை அதிகரிக்க நீங்கள் வீட்டு பூஜை அறையில் அஷ்டம நாட்களில் நீங்கள் தீபமேற்றி வழிபடுவது இன்னும் நிறைய நன்மைகளை உங்களுக்கு தரக்கூடியதாக இருக்குது. அஷ்டமி தினத்தில் காலபைரவரை வழிபட்டு வாருங்கள். உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளும் தீரும். சிவபெருமானின் ஒரு அம்சமாக திகழக்கூடியவர் காலபைரவர். அனைத்து சிவாலயங்களுமே காவல் தெய்வமாக திகழ்வார். அப்படிப்பட்ட காலபைரவரை நாம் வழிபாடு செய்யும் போது அவர் நமக்கு காவலாக இருந்து நம்முடைய எதிரிகள் மற்றும் துரோகிகளின் தாக்கத்தில் இருந்து நம்மை காப்பாற்றுவார். அது மட்டும் இல்லாமல் காலபைரவர் வழிபாடு செய்ய வேண்டாம் என்று கொண்டார் நம்முடைய கஷ்டங்கள் தீரவும், செல்வம் செழிக்க உயர்வும், தொழில் சிறப்பாக நடக்கும், குழந்தை பாக்கியம் கிடைக்கும். பலவிதமான வேண்டுதல்களுக்காக காலபைரவர் வழிபாடு செய்வது நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. ஏன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நன்றி நண்பர்களே.